இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் காக்காபாளையம் paragon கம்பெனிக்கு பேக் சைடில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் இரண்டே இரண்டு வீட்டுமனைகள் மட்டும் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு மற்றும் வடக்கு கார்னர் பிளாட்டாகவும், இன்னொன்று வந்து வடக்கு திசை பார்த்த கார்னர் பிளாட்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு 35 அடி அகல தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க. கிராஸ் ரோடு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23 அடி கிராஸ் ரோடு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்காக பார்த்துட்டு இருந்தாலும் இந்த வீட்டுமனை பிரிவு கண்டிப்பாக சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 150 மீட்டர்லேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரோடு அக்சஸ் அப்படிங்கிறதும் வந்து சிறப்பாக இருக்கும். காக்காபாளையம் பஸ் ஸ்டாப்பும் ரொம்பவே க்ளோஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி எங்கேயாவது பஸ்ஸில் போகணும், அந்த மாதிரி உங்களுக்கு பஸ்ஸு வசதியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பான இடத்துல உங்களோட முதலீடை போடும்போது கண்டிப்பாக உங்களோட முதலீடு வந்து ஓரிரு வருடங்களே 2 மடங்காக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீட்டு மனையோட விலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன தகவல் இருந்தாலும் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனை வந்து நேர்வழியில் பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு டோக்கன் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ டைம் எடுத்து நீங்கள் வந்து டோட்டல் அமௌண்ட்டையும் பே பண்ணிட்டு நீங்கள் கரையம் பண்ணிக்கலாம். ஒரு சிறந்த இடங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு புதிய வீடியோவோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.